உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்கள் வீட்டில் எப்பொழுதும் தெய்வ சக்தி அதிகமாக இருக்க வேண்டுமா? காகத்துக்கு இதை தவறாமல் செய்யுங்கள். என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கணும். அதே மாதிரி காகம் தவிர நம்ம வீட்டுல தெய்வ சக்தி அதிகரிக்கிறதுக்கு வேற என்னென்ன விஷயங்கள் எல்லாமே நம்ம செய்யணும் அப்படின்றத பத்தி எல்லாம் பார்க்கலாம். ஒரு வீடு தெய்வீக சக்தியோட இருக்கு அப்படின்னா அந்த வீட்டுல எந்த விதமான ஒரு துர்நிகழ்வுகள், கஷ்டமான நிகழ்வுகள் இது எல்லாமே வராம இருக்கும். அந்த தெய்வத்துடைய துணை இருந்தது அப்படின்னா நமக்கு மழை போல வந்த கஷ்டங்கள் கூட பனி போல விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய பெரிய ஆபத்துகள் கூட நமக்கு அந்த தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி போகும். ஸோ ஒருத்தவங்களுக்கு தொடர்ந்து நல்லது நடக்கணும் அப்படின்னா அவங்கள சுத்தி இருக்கக்கூடிய எல்லாமே நல்லதா இருக்கணும். அப்போ அந்த எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கணும். அந்த எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கி நேர்மறை ஆற்றல் ஒரு இடத்துல அதிகமாக இருக்கும்போது அங்க வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கும். அப்போ நம்ம தெய்வ சக்தியை அந்த இடத்துல அதிகரிக்கிறதுக்கான முயற்சிகளை பண்ணணும். நம்ம வீட்டுல தெய்வ சக்தி இருக்கு அப்படின்னாலே அடிக்கடி சண்டை வர்றது, வீட்டுல எப்ப பார்த்தாலும் ஏதாவது உடம்பு சரியில்லாம போறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே நமக்கு அண்டாது அப்படின்னு சொல்லுவாங்க. சில விஷயங்களை நம்ம பின்பற்றும் போது அந்த தெய்வ சக்தி எப்பொழுதுமே நம்ம வீட்டுல நிரந்தரமாக தங்கும். அதுக்கு என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். பொதுவா நிறைய வீட்டுல பாத்தீங்கன்னா காகத்துக்கு சாப்பாடு வைப்பாங்க. அதை நீங்களே பார்த்திருக்கலாம். இல்ல உங்க வீடுகள்ல நீங்களே காகத்துக்கு சாப்பாடு வைக்கக்கூடிய நபராக இருக்கலாம். அப்படி நீங்க சாப்பாடு வைக்கும் போது எக்காரணம் கொண்டும் எச்சில் செய்த உணவுகளை வைப்பதை தவிர்த்து விட்டு புதிதாக சமைத்த உணவை நீங்க காகத்துக்கு வைங்க. இதனால உங்களுக்கு முன்னோர்களுடைய சாபம் இதெல்லாமே நீங்கி உங்களுக்கு தெய்வங்களுடைய அருள் அப்படின்றது பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால எப்பவுமே காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறீங்க அப்படின்னா பழைய சாதத்தை வச்சிடாதீங்க. இப்போ உங்களுக்கு சனியுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கு அப்படின்னாலுமே டெய்லி நீங்க கொஞ்சம் வெள்ளை சாதம் எடுத்து அது புதுசா சமைச்ச சாப்பாடா இருக்கணும். அதுல கொஞ்சம் தயிர் கலந்து அதோட எள்ளை கொஞ்சம் கலந்துக்கோங்க. கலந்து டெய்லி நீங்க காகத்துக்கு வச்சுட்டு வர வர உங்களுடைய கஷ்டங்கள் அப்படின்றது நிச்சயமாக படிப்படியாக குறையிறத உங்களால பார்க்க முடியும். அதே மாதிரி பூஜை அறையில பாத்தீங்க அப்படின்னா எப்பொழுதுமே ஒரு சின்ன சைஸ்ல இருக்க ஒரு கண்ணாடி வச்சிருங்க. அது தெய்வ சக்தியை இரட்டிப்பாக்கி கொடுக்கும். இப்ப பொதுவா கோவில்ல எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க, கர்ப்பகிரகத்துக்குள்ள ஏற்ற மாதிரி கண்ணாடி இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த தெய்வ சக்தி அதுல பிரதிபலித்து அந்த இடத்துல மேலும் மேலும் அந்த சக்தியை வந்து பெருக வைக்கும். அந்த விஷயம் தான் நம்ம வீட்லயும் பண்ண போறோம். வீட்டுல அந்த தெய்வ சக்தி பெருகிறதுக்கு நீங்க வந்து பூஜை அறையில ஒரு சின்ன கண்ணாடி வச்சு அதை நீங்க வந்து வச்சீங்க அப்படின்னாலே போதும், அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீங்க வந்து வீட்டுல எப்பொழுதுமே சாமி கும்பிடும்போது நல்ல நறுமணமிக்க சாம்பிராணி, பத்தி இதெல்லாமே வந்து காட்டுங்க. அந்த நல்ல நறுமணம் இருக்கும் போது நம்ம வீட்டுல தெய்வ சக்திகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தினமுமே 2 நேரமுமே வீட்டுல விளக்கேத்துங்க. காலை மாலை அப்படின்னு 2 வேளைகளுமே வீட்டுல ஏத்த ஏத்த விளக்கு ஏத்த ஏத்த உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே வந்து விலகி உங்களுக்கு வந்து வீட்டுல தெய்வ சக்தி அப்படின்றது அதிகரிக்கும். அதே மாதிரி பூஜை செய்யும் போது உங்களுக்கு தெரிந்த தெய்வங்களுடைய நாமத்தையாவது நீங்க சொல்லி நீங்க பூஜை செய்யும் போது அவங்களுடைய அந்த பேருக்கு இருக்கக்கூடிய அந்த சக்தி, அந்த அதிர்வலைகள் வீடு முழுவதுமே நமக்கு வந்து பரவ ஆரம்பிக்கும். இந்த மாதிரி சில சின்ன சின்ன விஷயங்களை நம்ம செய்தோம் அப்படின்னாலே வீட்டுல வந்து தெய்வ சக்தி அதிகமாக இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.